சரணமையப்பா. ஆத்மார்த்தமான மனிதனை உன்னதமான சிகரத்துக்கு உயர்த்தும் பகவத்கீதையின் அத்தியாயங்கள் 18. அப்படியே 18 மலைகளும் சௌந்தர்யமலை, நாகமலை, மதங்கமலை, கல்கிமலை, ஸ்ரீபாதமலை, சுந்தரமலை, தேவமலை, நீலக்கல் மலை, தலைப்பாறை, மயிலாடும் குன்று, காளைகட்டி, இஞ்சிப்பாறை, புதுச்சேரி மலை, நீலிமலை, சிற்றம்பலமேடு, பொன்னம்பலமேடு, சபரிமலை. இந்த 18 மலைகளில் இருப்பவனே அந்த சபரிகிரிவாசன் ஹரிகரசுதன் ஸ்ரீ ஐயப்பன். இந்த 18 மலைகளின் தேவதைகளுக்கு பூஜை செய்த பிறகே ஐயப்பன் சன்னதிக்கு வர வேண்டும் என்பது நியமம். இந்த 18 மலைகளில் வாசம் செய்யும் தேவதைகளை தரிசனம் செய்வது அவ்வளவு எளிதல்ல. எனவேதான் 18 தேவதைகளின் அடையாளமாக உள்ளன இந்த 18 படிகள்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காட்சி என்பது பொண்ணு 18 படிகள், சபரிமலையினுடைய புனித 18 படிகளை சுவாமிமார்கள் இருமுடி சுமந்து ஏறக்கூடிய காட்சிகளையும், படிக்காவலர்கள் அதாவது விரதமிருந்து ஐயப்ப பக்தர்களைப் போல விரதமிருந்து இருக்கக்கூடிய இந்த படிக்காவலர்களும் ஒழுங்குபடுத்தி மலையேற்றக்கூடிய காட்சிகளையும், பெரிய கடுத்த சுவாமி சிறிய கடுத்த சுவாமியினுடைய காட்சிகளையும் ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இதோ கருப்பனினுடைய ஆசிகள் தங்களுக்கும் கிடைப்பதற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அப்படி நடப்பதற்கு ஐயன் துணையாக இருப்பார். ஏதோ படி பூஜைக்கு முன்பு இருக்கக்கூடிய பூஜைக்கான முன்னேற்பாடுகள் பெரிய கடுத்த சுவாமி சிறிய கடுத்த சுவாமியின் ஆசியுடன் நடக்கக்கூடியதை காண்கிறீர்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்தும் தயாராக இருக்கக்கூடிய காட்சிகளையும் காண்கிறீர்கள். இதோ அடுத்து படிபூஜையினுடைய சிறப்பான அந்த பொண்ணு 18 படிகளை கண்டு வணங்கக்கூடியது, மனதார வணங்கக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம். இதோ சுவாமியினுடைய ஒரு கொடிமரத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய முகப்பு விளக்கு சிறப்பாக இருக்கிறது. பாருங்கள், எவ்வளவு சிரமப்பட்டு படிக்காவலர்கள் பக்தர்களை மலையேற்றி 18ஆம் படி ஏற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஒரு நிமிடத்திற்கு 60 பேரை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள்.